Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம நாலு வகையான வெயிட் லாஸ் ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு நம்ம என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு நான் நாலு நெல்லிக்காய் இந்த மாதிரி நான் வந்து சீடு எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கிறேன் மல்டி மிக்சரில். இப்போ இதோடு வந்துட்டு நான் கர்ரி லீஃப் ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே நமக்கு ரொம்ப வந்து உடலுக்கு நன்மை கொடுக்கறது வந்து கறி லீஃபு. இதை நம்ம ஜூஸாக எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டு. இதோடு வந்து நான் ஜிஞ்சர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நம்ம ஃபைனாக அரைச்சிடலாம். கொஞ்சம் வேணும்னா நம்ம வாட்டர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி. இதாங்க ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு. நீங்கள் இதை டெய்லி வந்துட்டு எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம், இல்லை வ வீக்லி ட்வைஸ் குடிக்கலாம். இது உண்மையாகவே நல்ல பெனிஃபிட்ஸ் நிறைய இதில் சத்துக்கள் இருக்குது. அந்த உப்பு, புளிப்பு, துவர்ப்பு, அறுசுவை கொண்ட நெல்லிக்காவை நம்ம தினமும் ஒன்று எடுத்துக்கிட்டோனாலே நமக்கு நமக்கு நோய் அதிகமாக வராது. நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாவே நமக்கு இருக்கும். அதனால் நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒரு வீட்டிலே நம்ம இருக்கக்கூடிய பொருளை வச்சே தான் பண்ண போகிறோம். கருவேப்பிலை, நெல்லிக்காய், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சபடியே வெயிட் லாஸ், எக்ஸ்ட்ரா கொழுப்பு அது எல்லாமே வந்துட்டு நமக்கு இல்லாமல் நார்மலான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோடு நம்ம நல்லா ஒரு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருக்கக்கூடிய உதவக்கூடிய ஆம்லா ஜூஸ் தான் இது. அடுத்து வந்துட்டு நம்ம கொய்யா பழத்தை வச்சு எப்படி ஜூஸ் போடலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம க கொய்யா பழமாக எடுத்துக்கோங்க. இதை நம்ம நல்லா கழுவிட்டு நீட்டு வாக்கத்தில் அரிச்சு போட்டுக்கோங்க. சிலவங்களுக்கு தொலி பிடிக்கலனா தொலி ரிமூவ் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. கொஞ்சம் சுகர், கிரானுலேட்டட் சுகர், நீங்கள் வேணும்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம், பனக்கற்கண்டு. நான் வந்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது நம்ம வெயிட் லாஸ்க்கு குடிக்கிறனால வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வெயிட் கெயின்னா மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் இதை அப்படியே நல்லா பியூரி மாதிரி அரைச்சிட்டேன். கொஞ்சம் வந்து வாயில் தட்டுப்படுற மாதிரி நான் கொஞ்சம் அரைச்சிருக்கேன். கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஸ்பூனால். அப்போ தான் நமக்கு பைண்ட் ஆகி சூப்பராக கிடைக்கும். இது ஒரு ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆம்லா பார்த்தோம். இது வந்து கொய்யாக்காய் ஜூஸு. இதுவுமே வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கொய்யாக்காயில் நம்ம ட்ராகன் ஃப்ரூட்டு, சிவி, கிவி அந்த மாதிரி அந்த பழத்தில் தான் குடிக்கணும் இல்லை, நம்ம நாட்டு பழத்துலேயே இந்த மாதிரி ஜூஸ் நம்ம ரெடி பண்ணி வீட்டில் குடிச்சிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பப்பாயா ஜூஸு. இது ரொம்ப வந்து விமனுக்கு ரொம்ப ஒரு நல்ல ட்ரிங்க்குன்னு நான் சொல்வேன். நல்ல ட்ரிங்க் ரெசிபி. இதை நம்ம நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நாட்டு பழத்தில் நமக்கு இந்த மாதிரி நமக்கு பிளாக் சீட்ஸ் நிறைய கிடைக்கும். இப்போ வர ஹைப்ரிட் பழத்துலலாம் இந்த சீடே இல்லை சுத்தமாக. அதனால் நாட்டு பழத்தில் தான் நம்ம இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. இதை நம்ம பாருங்கள், உள்ளார நல்லா ஸ்வீட்னஸ். இதுக்கு நம்ம சுகர் கூட ஆட் பண்ண தேவையில்ல. ஸ்வீட்னஸ் அதுலேயே நல்லாயிருக்கும். இது அப்படியே சாப்பிட்டாலே நமக்கு நல்லது. சிலவங்களுக்கு டைம் இல்லை இப்போல்லாம், நல்லா ஜூஸ் போட்டு ஆஃபீஸ் கொண்டு போய் கூட குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இது ஒரு நம்ம நாட்டில் கிடைக்கிற ஒரு பழத்தை வச்சு தான் நம்ம போடுறோம். இதுவுமே ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க் ரெசிபி நான் சொல்லுவேன். இது நம்ம நல்லா இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ஸ்மூத்தி மாதிரி கிடைக்கும். எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் சுகர் வேணுன்றதுனால நான் கிரானுலேட்டட் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இதோடு நான் மறுபடியும் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் மில்கெல்லாம் ஆட் பண்ணலை. இந்த குவான்டிட்டியே எனக்கு போதுமானதாக தான் இருக்கும். பாருங்கள், நமக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தி பேஸ்ட்டுக்கு கிடச்சிருக்கு. இது அப்படியே நம்ம டெய்லி எம்டி ஸ்டொமக் குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு உள்ள நிறைய உடம்புல நிறைய டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் டெய்லி இந்த மாதிரி வீக்லி ஏழு ஜூஸ் வகைகள் நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு ரைசிங் ஏஜென்ட்டும் நான் போடலை. இப்போ வந்து நான் வந்து முள்ளங்கி, நெல்லிக்காய், கேரட்டை வச்சு தான் ஜூஸ் போடுறேன். முள்ளங்கி இப்படி தான் நம்ம ஆட் பண்ணி குடித்தா தான் குடிக்க முடியும். அப்படியே குடித்தோன்னா நம்மளால் குடிக்க முடியாது. அதனால் நான் கொஞ்சமாக கேரட்டு, நெல்லிக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்துட்டு முள்ளங்கி கேரட்டு ஜூஸு. இது கொஞ்சம் சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணி குடித்தா நமக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து மந்த்லி ஒன்ஸ் எடுத்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீக்லி டெய்லிலாம் எடுக்க தேவையில்ல. முள்ளங்கியில் நிறைய கேன்சர் செல் அழிக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணறதுக்கு உதவும். அடுத்து வந்துட்டு பீட்ரூட் தான் நம்ம போட போகிறோம். இந்த முள்ளங்கியிலே வந்துட்டு முள்ளங்கி, நெல்லிக்காய், இப்போ ஒரு கேரட் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதிலே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பீட்ரூட் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி பீட்ரூட்டை நம்ம நல்லா ஃபைனாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு ஜூஸு. இந்த முள்ளங்கியோட ஃப்ளேவரே நமக்கு தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம நெல்லிக்காவே ஆட் பண்ணுறோம். இந்த நெல்லிக்காய் வந்து நமக்கு அறுசுவை கொண்டனால நமக்கு அந்த துவர்ப்பு தன்மையெல்லாம் முள்ளங்கியில் இருக்கிற ஒரு ஒரு மாதிரி துவர்ப்பு தன்மையை எடுத்துரும். இதுலேயுமே நம்ம வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணி குடித்தோன்னா ஒரு கிருமி நாசினிக்கு நமக்கு யூஸ் பண்ணுறோம். அதனால் டெய்லியும் கல்லுப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் நம்ம உடம்புல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் கடையில் மஞ்சள் தூள் வாங்காமல் நீங்கள் மஞ்சள் கிழங்கா வாங்கி காய வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது இன்னும் கூட கொஞ்சம் நமக்கு ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ வந்துட்டு நான் பாருங்கள், பீட்ரூட் ஜூஸ் உங்கள் கண் எல்லாமே கலர்ஃபுல்லான ஜூஸ் தான் நான் உங்களுக்கு ரெசிப்பியாக சொல்லியிருக்கேன். நான் வந்துட்டு இந்த மாதிரி தான் ஜூஸை வீக்லி குடிப்பேன். பப்பாயா, பீட்ரூட், கொய்யாக்காய் ஜூஸ் இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸ் ரொம்ப நல்லது. அது நீங்கள் டெய்லி கூட குடிக்கலாம். அது வந்து யார்கிட்டையும் நம்ம போகவே தேவையில்ல. நம்ம டாக்டர் அந்த மாதிரிலாம் போக தேவையில்ல. நம்மளே வீட்டில் ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி நான் சொன்னபடி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெய்லி ஒரு ட்ரிங்க் குடிச்சு பாருங்கள். உண்மையாகவே உங்கள் வெயிட் லாஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.